விவரம் தெரியாத அண்ணனும் விஷபாட்டல் தங்கச்சியும். அண்டை நாட்டு போர் கூட அவ்வப்போது முடிந்துவிடும். ஆனால் இந்த அண்ணன் தங்கை உள்ள வீட்டில் அனுதினமும் போர்தான். அவளுக்கு கொடுத்த தின்பண்டங்களை அறையோடு பதுக்கி வைப்பாள். அப்பாவிடம் அழுது புரண்டு அண்ணன் தின்பண்டத்திலும் பங்கு பிரிப்பாள். தொலைக்காட்சி ரிமோட்டுக்கான சண்டையில் ஒரே ஒரு அடி கொடுத்துவிட்டு நான்கைந்து நகைக்கீறல்களை உடம்பெல்லாம் வாங்கியவனே அமைதியாக அமர்ந்திருப்பான். அப்பா வரும் நேரம் வரை அடக்கிக் கொண்டிருந்தவள் அவர் குரல் கேட்ட அடுத்த நொடியில் ஆஸ்கார் வாங்கும் அளவு அழுது புரண்டு நடித்திடுவாள். அத்தனை காரணம் சொல்லி அரும்பாடுபட்டு அனுமதி வாங்கி நண்பர்களோடு வெளியூர் செல்ல திட்டம் போடுவான். அவன் நண்பர்கள் அத்தனை பேரும் குடிகாரன் என்று அப்பா அம்மாவிடம் அடுத்த நொடியே கொளுத்தி போடுவாள். காலில் கூட விழுகிறேன், காதல் கதையை வீட்டில் சொல்லிவிடாதே என கெஞ்சி கேட்பான். அப்பாவின் கால் வாசல் நுழையும் முன்னே காதல் கதையை காதில் நுழைத்துவிட்டு கள்ளி போல சிரிப்பாள். தினம் தினம் தொல்லை. சனியன் தொலைந்தால் போதும் என்று நாள் தவறாமல் திட்டி தீர்ப்பான். ஆனால் கல்லூரி சென்றவள் வர அரை நாழிகை தாமதமானால் போதும், அடுத்த நொடியே அறக்க பறக்க கிளம்பி விடுவான். என்ன செய்வது? உடன் பிறந்த விஷபாட்டில் இருந்தாலும் தொல்லை, இல்லாவிட்டாலும் தொல்லை என்று கூறிவிட்டு தன் அன்பை மறைமுகமாக வெளிப்படுத்துவான்.